அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் எதை பற்றினா, YouTube தொடங்குறதுலேருந்து இடைப்பட்ட எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, மானிடைஸ் வாங்குறதுலேருந்து மானிடைசேஷனில் ஏதாவது பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணி தரோம். இப்போ பார்த்தீங்க, எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணி தரோம். பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் என்ன போயிட்டுருக்குன்னா, நிறைய பேருக்கு வியூஸ் அப்டேட் ஆக மாட்டிருக்கு, வாட்சிங் ஹவர்ஸ் வர மாட்டிருக்கு, நெக்ஸ்ட்டு ரெவன்யூ வந்தால் ரெவன்யூ குறையுது, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த பல்வேறு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, புதிய யூடியூப்பர் பேசிக்கே தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. நம்ம சேனல் பேசிக்காக ரொம்ப புரிகிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லித்தரும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவிலையும் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. எல்லாருமே புதிய யூடியூப்பர், பழைய யூடியூப்பர், வியூஸ் போகலை அப்படின்ற அனைத்து பேரும் பார்க்கணும். நீங்கள் என்ன கேட்கக்கூடாது, சிஸ்டர் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ இந்த 1 இயரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 டைம் ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன். நம்பிக்கையான 6000 சப்ஸ்கிரைபர் என் கூட இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. இந்த குறுகிய காலத்தில் 5 டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கிறது பெரிய விஷயம். நிறைய பேர் நம்ம சேனலை நம்பி ட்ரஸ்ட் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நிறைய லேர்ன் பண்ணுறாங்க. இது என்னுடைய வெற்றி. ஸோ சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு கம்மி, வியூஸ் கவுண்ட் கம்மின்னு சொல்லிட்டு யாருமே வந்து தவறாக எடை போடக்கூடாது. 1000 வியூஸ்க்கு இவ்வளோ இன்கம் கிடைக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய title, description, tag, content and பார்த்திங்கன்னா தம்ப்நெயில், லோகோ, பேச்சு, என்னுடைய ஃபேஸ் காட்டி பேசுகிற விதம், சைலண்ட்டாக பேசுகிற விதம், ரெஸ்பான்ஸ் மஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே தாங்க காரணம். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நான் பேசுனா பேசிகிட்டே இருப்பேன், சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன். அடுத்து ஏதாவது டவுட்னா அடுத்த பார்ட்டில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் நீங்கள் நிறைய பேர் குழம்பி போயிருப்பீங்க நிறைய சேனலில் போகிறத பார்த்து. ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சிஸ்டர் அவங்க வந்து அப்படி ஷார்ட் போட்டு சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி பண்ண சொல்கிறீங்களேன்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக யோசிங்க. உங்களுக்கு ஷார்ட்ஸ் what ever YouTube பற்றி எது தெரியலனாலும் பரவாயில்ல, என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் YouTube சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது. ப்ராப்பர் வீடியோ அப்லோடிங் தெரியலனா சொல்லுங்கள். ப்ரீவியஸாக நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ திரும்பவும் வேணால் ரெடி பண்ணி தரேன். அண்டு ப்ரீவியஸாக என்னுடைய ப்ளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள். ப்ராப்பராக நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து YT ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த YT studio பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. நான் வந்து அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோ கொடுக்குறேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது லேட்டஸ்ட்டாக நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். அண்டு நீங்கள் இந்த மாதிரி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா லிங்க்கு கொடுத்தா மானிட்டேஷன் கேன்சல் ஆகும் அப்படின்னு நான் ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸை நீங்கள் கவர் பண்ணுறதா இருந்தால் தமிழில் ஒரு டைட்டில் லிங்க்கு கொடுத்தா மானிடைசேஷன் கேன்சல் ஆகும் அப்படின்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து என்னுடைய சேனலு யூடியூப் சம்மந்தப்பட்ட சேனல், நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் டவுட், யூடியூப் கிளாஸ் அந்த மாதிரி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய சேனல் ஹேண்டில், இது வந்து @Kanitamiltechன்னு இருக்கு இல்லையா, இது நம்மளுடைய சேனலுடைய ஹேண்டில். நம்மளுடைய சேனல் ஹேண்டில் வந்து எங்கே இருக்குன்னா நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த ஹேண்டிலை நீங்கள் போடணும். அதாவது இந்த மாதிரி அட்டு போட்டு Kanitamiltech டெக்குன்னு நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் சேனல் என்னவோ அதை போடுங்க. இந்த மாதிரி தான் ஒரு பர்ஃபெக்ட் டைட்டில் நீங்கள் கொடுக்கணும். ஆனால் நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தப்பு தப்பாக பண்ணுறீங்க. அதாவது இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஹேஷ்டேக் போட்டு லிங்க் அப்படின்னு கொடுத்துட்றீங்க. நெக்ஸ்ட்டு ஃபேஸ் விட்டு ஹேஷ்டேக் போட்டு ஸ்டாண்டிங் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான டைட்டிலை நீங்கள் எழுதுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகாது. Because நான் ஏன் வியூஸ் போகாதுன்னு சொல்கிறேன்னா, மக்கள் இங்கே பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு 60 லெட்டர் மட்டும்தான் நம்ம யூடியூப்பில் இப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நான் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். 60 லெட்டர் தான் நமக்கு தெரியும். அந்த 60 லெட்டர்லேயே லிங்க்கு, ட்ரெண்டிங் இந்த மாதிரி ஹேஷ்டாக் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே கொடுக்கணுன்னா லாஸ்ட்டாக கொடுக்கணும் ஷார்ட்ஸுக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்லேயே கொடுக்கக்கூடாது. இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். அப்படி பண்ணாங்கன்னா நீங்கள் டைட்டில் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கணும், சரிங்களா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. டைட்டிலில் நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் 8946014557 நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அமௌண்ட் பே பண்ணுங்கள், உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாம் வேணும்னா ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள், இல்லை ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.